மாதிரி ஒரு தொண்டை தலைவர் சிஎம் ஆயிட்டு சட்டசபைக்கு போகிற நேரத்தில் ஒரு பத்திரிக்கை குத்து, அந்த பத்திரிக்கை வீட்டில் இல்லாத காரில் இருந்துக்குது. தலைவர் தலைகாணி எடுக்கும்போது அந்த பத்திரிக்கை கட்சிக்குது. யார் என்னும்போது இந்த மாதிரி ஒரு பேர் சொன்னதுமே அவன் என்ன சொல்லியா, ஊரில் எல்லாருமே தலைவர் வராத என் கல்யாணம் நடக்காது, இல்லைன்னா என் காலையை ஏற்றுக்கிறேன் தலையை கட்டுறதுலன்னு சொல்லும்போது அப்போது அதை பார்த்து அப்போ தான் அந்த வழி போகக்கூடாதுன்னாங்களாம் இவங்க இப்போ கமாண்டருங்கெல்லாம். தலைவர் செருப்பை விட்டுட்டு சேரில் நடந்து அது யார் போய் பார்க்கணுன்ட்டு இது பண்ணாங்களாம். ஜானகி அம்மாவுக்கு தெரிஞ்சு ஒரு கட்டு தான் தானம் செய்யறதுக்கு எத்தனை போகிறதான். தலைவர் இடுப்பில் 4 கட்டு வச்சுன்னு இருப்பாராம். இந்த கல்யாணத்துக்காக ஒரு தலைகாணி போயிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு வாழ்த்திட்டு வந்தாங்களாம். அங்கே வந்தவங்கெல்லாம் என்ன தலைவர் வாழ்த்திட்டு அப்படியே போகிறேன்னாங்களாம். காரில் உக்காந்து தலைவர் தலைகாணியை தூக்கி போட்டாராம். என்ன உங்க தலைவர் தலைகாணியை தூக்கி போட்டார், அது அவங்களுக்கு தெரில, அந்த உள்ளத்துக்கு மட்டும் தான் தெரிஞ்சான். திறந்து பார்த்தா விலை மதிக்க முடியாத அளவுக்கு பணம் நகை போட்டு போனாராம். அந்த மாதிரி ஒரு தொண்டனை கஷ்டத்தில் இருக்கும்போது தலைவர் நினச்சி போகும்போது தலைவர் யாருக்கும் குறை வைக்கல. அவர் சம்பாரிச்சு வைக்கணும்னா எவ்வளோலாம் வச்சிருக்கலாம். அவர் சம்பாரிச்சதை பல கோடி ஜனத்துக்கு சேவை பண்ணணும். சத்யா மூவிஸ் தாகட்டும், அந்த இது இந்த ராமாவரம் தோட்டம், இன்னும் எவ்வளோ ஜாகா இருக்குது, அதெல்லாம் ஏழைங்களுக்காக ராமாவரம் தோட்டத்தில் வரது, கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்களுக்கு, சத்யா மூவிஸில் வரவங்களுக்கு, ஏழைங்களுக்கு, வயசானவங்களுக்கு இந்த தொண்டை அறுவை சிகிச்சை இதுக்கெல்லாம் எவ்வளோ பேருக்கு தானம் பண்ணார். அவர் நினச்சிருந்தாக்கா இன்னும் எவ்வளோவோ அதை சம்பாதிச்சு வச்சிருப்பார். அவரு கஷ்டப்பட்டு சேர்த்தது நான் செத்தா கூட தொண்டர்களுக்கு போய் சேரணும். அதுக்கு தான் என் ரத்தத்தின் ரத்தமே, என் உடற்பிறப்புகளே,
இல்லைன்னா ஆயிரக்கணக்கில் இருக்குது இந்த மாதிரி சொல்ல வேண்டியது.
உடன்பிறப்புகளேன்னு சொன்ன அவர் சொல்ற ஒரு ஒரு சொல்லுக்கும் நம்ம மூச்சை திணற அளவுக்கு அவர் பாசம், ஏழைங்க மேலே பாசம் வச்சாரே தவிர அவருக்குன்ட்டு ஏதோ சேர்த்துக்கல தலைவர். அது எங்க தெய்வம் ஒன்று, அதுதான் உலகத்திலேயே சரித்திரப்படுத்திய ஒரே தெய்வம்னா எங்க கொடை வள்ளல், வாரி தந்த நல்லவர், பாரத ரத்னா, பொன்மலை செம்மல், புரட்சி தலைவர், மக்கள் திலகம், ஏழைகளின் தெய்வம் எங்கள் எம்ஜிஆர்.
நன்றி sir. Super sir, super super.